வணக்கம். Shri Vasavi YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். என் பேர் சரண்யா சிவகுமார். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எடுத்து வைக்கிற அனைத்து விதமான முயற்சிகளும் வெற்றி அடைய இறைவனிடம் பிரார்த்திக்கின்றேன். இன்றைக்கான ஆன்மீக தகவல் வந்து பார்த்தீங்கன்னா, நான் செய்துக்கிட்டு இருக்கிற பூஜையை பற்றி தான். அதாவது ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் வழிபாடு வந்து வீட்டில் எந்த மாதிரி எளிமையான முறையில் அதே சமயத்தில் நல்லா பவராக இருக்கக்கூடிய இந்த வழிபாடு வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். லட்சுமி நரசிம்மர் வழிபாடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டு மூலியமாக தான் எங்களுக்கு இந்த வழிபாடை பற்றி எங்களுக்கு தெரிஞ்சது. இதை வந்து கேட்ட உடனே வந்து இந்த வழிபாடை நம்மளும் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் ஆர்வமும் வந்தது. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா மனித உடலும் மிருக தலையும் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாளைங்கிற சொல்லே வந்து கிடையாது. அதுவும் குறிப்பாக வந்து நாளைங்கிற சொல்லே அறியாதவர் நரசிம்மர் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையாகவே வந்து அது நானும் வந்து என் லைஃப்பில் வந்து உணர்ந்துக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இந்த லட்சுமி நரசிம்மர் வழிபாடு இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வராகி அம்மனுடைய வழிபாடு வந்து எனக்கு ரொம்ப இஷ்டமான வழிபாடு. அதுக்கு ஈக்குவலான ஒரு வழிபாடை சொல்லணும் அப்படின்னு சொன்னால் மனசுக்கு ஒரு நிறைவான வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா இந்த லட்சுமி நரசிம்மர் வழிபாடு வந்து இருக்குது. அதாவது பார்க்கறதுக்கு உக்ரமான தெய்வமாக இருக்கிறதுனால நம்ம வீட்டில் வைக்கலாமா வேண்டாமாங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். அப்படி இல்லை, நம்ம எல்லாமே நம்ம அணுகிற முறையை பொறுத்து தான் இருக்குது. அதாவது லட்சுமி நரசிம்மருடைய வழிபாடு அப்படிங்கிறது சுவாதி நட்சத்திரத்திலேயோ இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை நாள்லேயோ நம்ம இந்த லட்சுமி நரசிம்மர் வழிபாடு வந்து ஆரம்பிக்கலாம். அதாவது நரசிம்மர் உதித்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பகலும் இல்லாத இரவும் இல்லாத ஒரு நேரத்தில் வந்து உதிச்சதுனால ஒரு சாயந்தரம் பிரதோஷ நேரமான டெய்லியும் வரக்கூடிய பிரதோஷ நேரங்கிற ஒரு நாலரையிலேருந்து ஆறுக்குள்ள இந்த வழிபாடு வந்து நம்ம செய்யலாம். லட்சுமி நரசிம்மர் ஃபோட்டோ வந்து வீட்டில் தாராளமாக வைக்கலாம். அதாவது தாயார் கூட இருக்கிற இந்த ஃபோட்டோ வந்து வைக்கலாம். உக்ர நரசிம்மர் ஃபோட்டோ மட்டும்தான் நம்ம வந்து வைக்கக்கூடாது. அதாவது அந்த ஒரு கோர முகத்தோடய இருக்கக்கூடிய அந்த ஃபோட்டோ தான் வைக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு சாந்தமான ஃபோட்டோவெல்லாம் நம்ம தாராளமாக வச்சு வழிபாடு பண்ணலாம். இந்த ஃபோட்டோக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் துளசியில் வந்து ஒரு ஒரு இது துளசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அர்ச்சதை இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி அர்ச்சதையாலையும் அர்ச்சனை பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து அஞ்சு ரூபாய் காசுல வந்து ஒரு நூற்றி எட்டு காசு எடுத்து வச்சுக்கிட்டு ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரே நமகன்னு சொல்லியும் அர்ச்சனை பண்ணலாம். இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச அதே மாதிரி நரசிம்மருடைய காயத்ரி மந்திரம் மூல மந்திரங்களையும் வந்து ஜெபம் செய்யலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஏழு முறை வந்து நம்ம சொல்லலாம். இவருக்கு வந்து பிரசாதமாக வந்து பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல் வைக்கலாம். மாசத்துல வரக்கூடிய சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு சக்கரை பொங்கலும், மற்ற நாட்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பானக்கம் வந்து வைக்கலாம். இந்த பானக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புளி சேர்க்கறதுக்கு சில பேர் வந்து பானக்கத்தில் புளி சேர்ப்பாங்க. புளி சேர்க்கறதுக்கு பதிலாக ஒரு அரை எலுமிச்சம்பழம் சேர்த்து அது கூட ஏலக்காய், சுக்கு, துளசி, கொஞ்சம் பச்சை கற்பூரம் இதெல்லாம் போட்டு பானக்கம் வந்து நம்ம தயார் பண்ணி பிரசாதமாக வைக்கலாம். நம்ம ஸ்லோகம் எல்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் பிரசாதம் வந்து வைக்கலாம்.
இந்த மாதிரியான முறையில் அதே மாதிரி சிவப்பு அரளிப்பூ இந்த மாதிரியான விஷயங்களை இது பண்ணலாம். நான் பண்ணுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி அட்சதையாலையும் மஞ்சள் அட்சதையாலையும் துளசி இலைகளாலையும் அதே மாதிரி அஞ்சு ரூபா காணிக்கையாலையும் வந்து இந்த பிரதோஷ வேலையான சாயந்தரம் நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து டெய்லி இது வந்து இத்தனை நாள் அப்படிங்கிறது இல்லை. இப்போ எப்படி வேல்மாறல் வந்து நாற்பத்தி எட்டு நாள் அப்படிங்கிறது நம்மளால் அதுக்கு அது வரைக்கும் மட்டும் கும்பிட்டா போதுங்கிற மாதிரி தோணாது. லைஃப் லாங் இந்த வழிபாடை பண்ணணுங்கிற மாதிரி இந்த லட்சுமி நரசிம்மருடைய வழிபாடுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லைஃப் லாங் இத்தனை நாளுங்கிறது கிடையாது. ஒரு விஷயம் நடந்தாலும் சரி நடக்கலைனாலும் சரி எல்லாம் அவருக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில இந்த வழிபாடை வந்து நம்ம தொடர்ந்து வந்து கொண்டுட்டு போகலாம். அப்படி முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இருபத்தி ஏழு நாளோ இல்லை ஒம்பது நாளோ நாற்பத்தி எட்டு நாளோ கூட நீங்கள் இந்த வழிபாடை பண்ணலாம். முதல்ல இந்த வழிபாடு பண்ணணும் அப்படின்னாலே நமக்கு தெய்வ அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் இந்த வழிபாடை வந்து நம்மளால செய்ய முடியும். ஒரே ஒரு நாள் செஞ்சாலும் கூட நமக்கு அந்த மாற்றம்ங்கிறது நம்பிக்கையோடு செய்யும்போது நிச்சயமாக கிடைக்கும். அதாவது நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நரசிம்ம பிராப்தி அப்படிங்கிற இவருடைய மந்திரத்தை தான் வந்து சொல்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையான மந்திரம். அதே சமயத்தில் இதை சொல்லும் போது இதனுடைய தமிழ் அர்த்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாயும் நீ, தந்தையும் நீ, தோழனும் நீ, ஐஸ்வர்யமும் நீ, முதலாளியும் நீ, எல்லா இடத்துலையும் நீ அப்படிங்கிற அர்த்தம் வரக்கூடிய இந்த ஸ்லோகத்தை தான் வந்து நான் சொல்லிட்டு இருக்கேன். இது வந்து சொல்லும் போதே நமக்கு வந்து ரொம்ப ஒரு எமோஷ்னலான நம்மளுடைய பிரச்சனை வந்து உடனே தீர்ந்து விட்டதா அப்படி ஒரு நம்பிக்கை வந்து இந்த வழிபாட்டின் மூலமாக வந்து கிடைக்குது. சனிக்கிழமை வந்து ரொம்ப விசேஷமாக வந்து இன்னும் துளசி இலையால் வந்து நூற்றி எட்டு இது சொ லட்சுமி நரசிம்மருடைய மூல மந்திரத்தை சொல்லி கூட நம்ம அர்ச்சனை பண்ணலாம். இப்போ சாயந்தர டைம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டயத்தில் வந்து உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இல்லை, இந்த டயத்தில் உங்களுக்கு வேலை இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டெய்லியும் வரக்கூடிய சுக்கிர ஓரையில் வந்து இந்த லட்சுமி நரசிம்மருடைய வழிபாடு வந்து நம்ம பண்ணலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய சுக்கிர ஓரை காலையில், மத்தியானம், நைட்டுன்னு மூணு வேளை வரும். இந்த மூணு வேளையில் உங்களுக்கு எந்த டைம் உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த நேரத்தில் நீங்கள் பூஜை பண்ணலாம். அடுத்து வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி விசேஷமான கோலம் வந்து போட்டுக்கணும். அதாவது ஏற்கனவே நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். பச்சரிசி மாவு, பச்சை கற்பூரம், மஞ்சளில் கலந்து மிக்சியில் நம்ம அரைச்சி பொடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்டார் கோலம் போட்டு சுற்றி ரவுண்டு போட்டுட்டு இந்த மாதிரி இதழ்கள் இருக்கிற மாதிரி போட்டுக்கணும். இன்னும் இந்த கோலத்துக்கு வந்து சிறப்பு தரணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி நம்ம கிராம்பையும் வந்து சேர்த்து கூட நம்ம இந்த பொடி வந்து அரைச்சி இது பண்ணும்போதே இது அரைக்கும் போதே அவ்வளோ வாசம் வந்து ஏற்படும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லட்சுமி நரசிம்மருடைய ஃபோட்டோ வந்து நம்ம வாங்கி வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து அச்சதையால் வந்து இந்த மாதிரி அச்சதை வந்து நம்ம பண்ணிக்கணும். அடுத்து துளசியால் வந்து அர்ச்சனை பண்ணிக்கணும். அடுத்து இந்த மாதிரி அஞ்சு ரூபா காசால் அர்ச்சதை பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு அஞ்சு அகல் நம்ம ஏற்றி வச்சுக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பானக்கம் வந்து வச்சுக்கணும்.
அதுக்கப்புறம் இந்த பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு உலக்கில் வந்து பதினோரு ரூபாய் காணிக்கை வந்து எடுத்து வச்சுட்டு ஒரே ஒரு தடவை இந்த காணிக்கையை வந்து எடுத்து வச்சா போதும். எடுத்து வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறமா வந்து நம்ம பூஜை வந்து நம்ம பண்ணணும். நெய் விளக்கு ஏற்றி வைக்கணும். வெத்தலையினுடைய இதழ்களில் வந்து இந்த மாதிரி அஷ்டகந்தம், சந்தனம் இந்த மாதிரியான பொருட்களில் வந்து குங்குமமும் சந்தனமும் வந்து வைக்கணும். அடுத்த நாள் காலையில் நம்ம இதை வந்து எடுத்துடலாம். இந்த பூஜை நம்ம சாயந்தரம் நேரம் பண்ணுறதுனால அடுத்த நாள் காலையில் நம்ம இந்த இதை வந்து எடுத்துடலாம். இந்த லட்சுமி நரசிம்மருடைய பூஜை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே எளிமையான பூஜை. இதை வந்து நீங்கள் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய அனுபவம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த லட்சுமி நரசிம்மருடைய வழிபாடு வந்து பார்த்தீங்கன்னா செல்வ நிலை வந்து நமக்கு நல்ல உயர் நல்ல வந்து ஒரு உயரத்துக்கு வந்து நம்ம வாழ்க்கையை வந்து கொண்டு செல்லும். அதே சமயத்தில் கடன் பிரச்சனைகள்ல இருந்தும் நம்மளை மீட்டு கொண்டுட்டு வரும். கடன் வாங்காத சூழ்நிலையில குடும்பத்தை நடத்தக்கூடிய அளவுக்கு வந்து நமக்கு அந்த ஒரு நல்ல ஒரு வாய்ப்பையும் வந்து இந்த லட்சுமி நரசிம்மருடைய வழிபாடு வந்து பார்த்தீங்கன்னா நான் குறிப்பாக வந்து பண விஷயத்துக்காக மட்டும் இல்லை, எதிரிகள் தொல்லை இல்லாமல் இருக்கிறதும், குழந்தைகள் நல்லா படிக்கிறதுக்கும், குடும்ப வாழ்க்கை நல்ல விதமாக இருக்கிறதுக்கும், கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கிறதுக்கும், சொந்த பந்தங்கள் அந்யோன்யம், ஒரு சமுதாயத்தில் வந்து ஒரு நல்ல அந்தஸ்து கௌரவம், இந்த மாதிரி எல்லா விதமான விஷயங்களுக்குமே வந்து லட்சுமி நரசிம்மருடைய வழிபாடு கை மேலே பலன் கொடுக்கும். உடனுக்குடன் பலன் கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடு அப்படின்னா ஸ்ரீ லட்சுமி நரசிம்மருடைய வழிபாடு. இப்படி வந்து தொடர்ந்து செய்ய முடியாதவங்க கூட செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கூட லட்சுமி நரசிம்மருடைய வழிபாடை செய்யுங்க. அப்படி இல்லை அப்படின்னாலும் மாசத்துல வரக்கூடிய சுவாதி நட்சத்திரத்துல கூட, சுவாதி நட்சத்திரம் வந்து இவர் அவதரிச்ச நட்சத்திரம், அந்த நட்சத்திர தினத்துல கூட நீங்க இந்த விஷயங்களை இந்த லட்சுமி நரசிம்மருடைய வழிபாடை பண்ணுங்க. இவரை வழிபாடு செய்யறதன் மூலியமா குறிப்பா வந்து ராகுன்னு சொன்னாலே பிரம்மாண்டம். இந்த இது வந்து பாத்தீங்கன்னா தென்மேற்கு மூலையில கன்னி மூலையில வந்து இந்த பூஜை வந்து பண்றது ரொம்பவே நல்லது. அப்படி கன்னி பூஜையில பண்ண முடியாதவங்க அது சென்ட்ரா இருக்கிற இடத்துலயாவது லட்சுமி நரசிம்மருடைய போட்டோ வச்சு நீங்க இந்த மாதிரி அஞ்சு அகல் விளக்கு ஏற்றி நீங்க வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமா நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.